இயக்குனர் அன்பு இயக்கத்துல விஜயகாந்தின் இளைய மகன் Shanmuga Pandian கதாநாயகனாக நடித்துள்ள படைத்தலைவன் திரைப்படம் இன்று வெளியாகியிருக்கிறது. பல மாதங்களுக்கு முன்பே படப்பிடிப்புகள் முடிந்த நிலையில படத்தின் வெளியீடு சில காரணங்களால் தள்ளிக்கொண்டே சென்றது. இந்த நிலையில தான் இன்று தமிழகத்தில் உள்ள 500 திரையரங்கள்ல படம் வெளியாகியிருக்கிறது. படம் குறித்து பாசிட்டிவான விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு வருகிறது. இளையராஜா இசையமைத்துள்ள இந்த படத்துல கேப்டன் விஜயகாந்த் AI தொழில்நுட்பம் மூலம் மீண்டும் தோன்றியுள்ளார். படத்தை பார்த்த இயக்குனர் செல்வமணி படைத்தலைவன் திரைப்படத்தை பார்க்கும் பொழுது மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. சண்முக பாண்டியனை திரையில் பார்ப்பதற்கு அப்படியே விஜயகாந்த் சாரை பார்ப்பது போலவே இருக்கிறது. அப்பாவுக்கு பையன் தப்பாமல் பிறந்திருக்கிறார். படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். விஜயகாந்த் சார் திரையில் தோன்றும் காட்சிகளில் தியேட்டரே அதிர்ந்து விட்டது. கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகள் இதுவரை வந்த தமிழ் படங்களில் இதுபோல் வந்திருக்குமா என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு பிரம்மாண்டமாக இருக்கிறது என சொல்லியிருக்கிறாரே. நடிகர் Sarathkumar படத்தை பார்த்த பிறகு கேப்டனை AI மூலம் பார்த்த போது உணர்ச்சிகரமாக இருந்தது. Shanmuga Pandian ஆக்ஷன் காட்சிகளில் தோன்றும் பொழுது நண்பர் விஜயகாந்தை மீண்டும் பார்ப்பது போல இருந்தது. விஜயகாந்த் போலவே அவரும் மிக பெரிய இடத்தை அடைய வேண்டும் என நான் வாழ்த்துகிறேன் என கூறியிருக்கிறாரு. படத்தை பார்த்த நடிகர் Radha Ravi, நான் தமிழ் திரையுலகுக்கு வந்து 51 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இத்தனை ஆண்டுகள்ல முதல் முறையாக இதுபோல் ஒரு படத்தை பார்க்கிறேன். இந்த படத்தை பார்த்த பின்னர் நான் வியந்து போனேன். இந்த பையன் எவ்வளவு நல்லா நடிச்சிருக்கிறாரே என்று யோசிக்க வைத்து விட்டார். சண்முக பாண்டியனை தவிர இந்த கேரக்டரில் வேற யாராலும் நடிக்க முடியாது என்கின்ற அளவிற்கு நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு கூறியிருக்கிறாரு. படத்தை பார்த்த நடிகை Ambika என்ன சொன்னாங்க அப்படின்னா, படத்தின் ஆரம்பத்தில் சண்முக பாண்டியனின் கதாபாத்திரம் மெதுவாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் சண்டை காட்சிகளுக்கு பிறகு அவரை பார்க்கும் பொழுது விஜயகாந்தை பார்த்தது போலவே இருந்தது. மிகவும் எமோஷனலாக இருந்தது. உங்கள் அனைவருக்கும் படம் கண்டிப்பாக பிடிக்கும். Shanmuga Pandian இன்னும் பல உயரத்தை அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. படத்தை பார்த்த நீங்க படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, பார்க்கலாம்.